ஹாய் ஹலோ விவர்ஸ், இந்த வீடியோவில் பாருங்கள். அதாவது கோழி குஞ்சில் வந்து இந்த செடி, இந்த மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த மூக்கிரட்டை கீரை வந்து அதில் இருக்க அந்த ஒரு பி பிசுபிசுப்பு தன்மை வந்து அந்த கோழி குஞ்சை எவ்வாறு எவ்வளோ எப்படி இறுக்கி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதை வந்து விடவே விடாது. அந்த குஞ்சுகள் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ என்ன செய்யும், இந்த காக்கா பருந்து போன்ற உயிரினங்கள் என்ன செய்யும், அதை பிடிச்சிட்டு போயிடும். அதனால் நீங்கள் கோழி வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி, அதாவது செடிகள் நிறைந்த இடத்துல இந்த மாதிரி செடி குஞ்சுகளை வந்து இந்த மாதிரி இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். அப்போ வந்து குஞ்சுகள் காக்கா குருவிகளுக்கு சிக்கிக்கும். அதனால் நீங்கள் கவனமாக வந்து இதை பார்த்துக்கிறணும். பாருங்கள், இப்போ வந்து எத்தனை அந்த செடி அதை வந்து குஞ்சுகளை வெளியே விடாமல் எப்படி இறுக்கமாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதில் வந்து ஒரு மாதிரி அது பிடிச்சோடனே அந்த குஞ்சுகள் வந்து எவ்வளவு கத்துதுன்னு பாருங்களேன். எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் அந்த செடி. இது வந்து மருந்துக்கு பயன்படுத்துவாங்க இந்த கீரை, மூக்கிரட்டை கீரை. இதில் இருக்கிற அந்த ஒரு பூ விடும். இந்த பூவில் இருக்கிற அந்த ஒரு இது அந்த குஞ்சுகளோட முடியில் வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். அப்போ வந்து என்ன ஆயிரும் பாருங்கள், எவ்வளவு முடி வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு.